காரைக்குடி ஸ்ரீராம் நகர் பிரமிட் ஐஏஎஸ் அகாடமியில் நீட் தேர்விற்கு முற்றிலும் இலவசமாக பயிற்சி பெற்று, நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர் மற்றும் மாணவிகளை பாராட்டி சிறப்பிக்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஒருங்கிணைப்பாளர், பணி நிறைவு பெற்ற மண்டல இணை இயக்குனருமான டாக்டர் சுரேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டி சிறப்புரை ஆற்றினார். பீர்க்கலைக்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி முதுநிலை ஆசிரியரும் மாவட்ட நீட் ஒருங்கிணைப்பாளரும் ஆசிரியர் முத்துராமலிங்கம் மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்களை பாராட்டி வரவேற்றார். பிரமிட் ஐஏஎஸ் அகாடமி நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி மூலம் மருத்துவராகும் கனவு நிறைவேறியுள்ள 14 அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் அரசு அல்லாத நான்கு தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஆண்டு முற்றிலும் நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி அளிக்கப்பட்டு 14 மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிப்பிற்கும் நான்கு மாணவர்கள் பிடிஎஸ் பல் மருத்துவத்திற்கும் தமிழக அரசு நடத்திய கலந்தாய்வின் மூலம் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்து சாதனை படைத்துள்ளதாக பிரமிட் ஐஏஎஸ் அகாடமி நிர்வாக இயக்குனர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கூறுகையில், மாணவர்கள் கனவை நனவாக்கிய பிரமிட் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனத்திற்கு தாங்கள் செலுத்த வேண்டிய நன்றியை மருத்துவர் ஆன பின் கிராமங்களில் இலவசமாக மருத்துவ சேவை புரிந்து நன்றியை உருவாக்குவோம் என கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
என்னால் முடியவே முடியாது, நான் சித்தா இல்லைன்னா பிடிஎஸ் போயிடுறேன் அப்படின்லாம் இருந்தேன். எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. உன்னால் முடியும் பாப்பா, நீ இன்னும் படி, உன்னால முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு.